இந்த வீடியோவில் education loan வாங்குறது எப்படி, எவ்வளோ வந்து ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டில் education loan கொடுக்குறாங்க, என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்னால் பேங்க்கில் கேட்பாங்க, நம்மளுடைய லோன் வந்து ரிஜெக்ட் ஆகாமல் கல்வி கடன் வாங்குறது எப்படி அப்படிங்கிற அனைத்து தகவல்களையும் தான் பார்க்க போகிறோம். Welcome to banker voice. நீங்கள் இன்னும் நம்மளுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் எங்களுடைய ரெகுலர் அப்டேட்ஸ் உங்களுக்கு வரும். முதல்ல வந்து education loan வாங்குறதுக்கு யார் யாரெல்லாம் எலிஜிபிள்? அட்மிஷன் ஆகி காலேஜில் சேர்றதா இருந்தது அப்படின்னா மெரிட் கோட்டா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பசங்க எல்லாருமே வந்து லோன் வாங்க முடியும். மேனேஜ்மெண்ட் கோட்டா டொனேஷன் கட்டி நேரடியாக காலேஜில் ஜாயின் பண்ணாலுமே education loan வாங்க முடியும். அந்த டொனேஷன் பணத்தை வந்து லோன் அமௌண்ட்டில் சேர்த்துக்க மாட்டாங்க. ஒன்லி வந்து ரிமைனிங் எக்ஸ்பெண்டிச்சர் மட்டும்தான் பேங்க் லோனாக வந்து கொடுப்பாங்க. ஜென்ரல் மெரிட் ஸ்டூடெண்ட்டாக இருந்தாங்க அப்படின்னா அறுபது பர்சன்டேஜுக்கு மேலே வந்து மார்க் எடுத்திருக்கணும். எஸ்சி எஸ்டி ஸ்டூடெண்ட்டாக இருந்தாங்கன்னா ஐம்பது பர்சன்டேஜுக்கு மேலே மார்க் எடுத்திருக்கணும். கேர்ள்ஸ் ஸ்டூடெண்ட்டாக இருந்தாங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்டேஜ் மார்க் எடுத்திருந்தாங்க அப்படின்னா எந்த ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலுமே education loan வந்து வாங்கிக்க முடியும். என்னென்ன கோர்ஸ்னால் படிக்கிறதுக்கு education loan வாங்க முடியும்? எல்லா கோர்ஸ் படிக்கிறதுக்காகவுமே education loan வந்து வாங்க முடியும். டிப்ளமோ கோர்ஸாக இருந்தாலும் அல்லது டிகிரி கோர்ஸாக இருந்தாலும் டீம்டு யூனிவர்சிட்டி அல்லது யூனிவர்சிட்டி கீழே வந்து படிக்கிற மாதிரியா இருந்தது அப்படின்னா education loan வந்து வாங்கிக்க முடியும். நம்ம காலேஜில் படிக்கும்போது என்னென்ன செலவுகள்னால் வந்து ஏற்படும், அதில் எந்தெந்த செலவுகளுக்காகனா வந்து கல்வி கடன் வந்து கொடுப்பாங்க அப்படின்னா கோர்ஸ் ஃபீஸ் வந்து அதாவது டியூஷன் ஃபீஸ் பே பண்ணுறது, hostel fees, boarding fees, exam fees, library fees, laboratory fees அப்படின்ட்டு எந்த ஃபீஸ் பே பண்ணுறதா இருந்தாலுமே education loan எக்ஸ்பென்சஸில் வந்து கவர் ஆகும். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப ரொம்ப அத்தியாவசியமாக வந்து இந்த கோர்ஸை முடிக்கிறதுக்கு தேவைப்படுற புக்ஸு, ஏதாவது எக்யூப்மெண்ட்ஸு, இன்ஸ்ட்ருமெண்ட்ஸு, யூனிஃபார்மு, கம்ப்யூட்டர் அப்படின்னா வந்து அதையுமே வந்து எக்ஸ்பென்சஸில் வந்து கவர் பண்ணுவாங்க. கம்ப்யூட்டர் வந்து கண்டிப்பாக அந்த கோர்ஸ்க்கு தேவை அப்படிங்கிற பட்சத்தில் மட்டும்தான் வந்து கன்சிடர் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் caution deposit, building fund, refundable deposit அப்படின்னு சொல்லிட்டு கம்பல்சரி ஏதாவது ஃபீஸ் வந்து ஒன் டைம் வந்து கட்டணும் அப்படின்னு சொன்னாங்கனாலும் அந்த எக்ஸ்பென்சஸையுமே வந்து education லோனுக்காக வந்து கன்சிடர் பண்ணுவாங்க. எந்த ஒரு பணம் வந்து அந்த கோர்ஸ் முடிக்கிறதுக்கு அத்தியாவசியமாக இருக்கோ அந்த பணம் எல்லாத்தையுமே வந்து education லோனுக்காக ஆகிற எக்ஸ்பென்சஸாக வந்து கன்சிடர் பண்ணுவாங்க. முதல்ல நம்ம வந்து education loan வாங்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னா முதல்ல வந்து நம்மளுடைய கேஒய்சி டாக்குமெண்ட்ஸும் மார்க் ஷீட்டும் பேங்க்கில் கொண்டு போயிட்டு கொடுக்கணும். பேங்க்கில் கொடுத்தோம் அப்படின்னா அவங்க வந்து நம்மளுடைய சிபில் ஸ்கோரையும் நம்மளுடைய பேரண்ட்டோட சிபில் ஸ்கோரையுமே எடுத்துட்டு அடுத்து வந்து நம்மளுக்கு லோன் வந்து எலிஜிபிள் ஆகுது, கொடுக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னா வித்யாலட்சுமி போர்ட்டலில் வந்து அப்ளை பண்ணி வர சொல்லுவாங்க. இந்த வித்யாலட்சுமி போர்ட்டலில் நம்ம நேரடியாக முதல்லேவும் அப்ளை பண்ணிடலாம், அல்லது பேங்க்கை போயிட்டு அப்ரோச் பண்ணிட்டு அதுக்கப்புறமேட்டும் வித்யாலட்சுமி போர்ட்டலில் வந்து அப்ளை பண்ண முடியும். இந்த வித்யாலட்சுமி போர்ட்டலில் அப்ளை பண்ணும்போது நம்மளுடைய பேசிக் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து கேட்கும். அதை ஃபில் பண்ணி முடித்த உடனே ஏதாவது மூணு பேங்க்ல வந்து உங்களுடைய ப்ரெஃபரன்ஸ் வந்து கொடுக்க சொல்லி கேட்கும். உங்களுக்கு உங்களுடைய நேட்டிவ், உங்களோட இருப்பிடம் எங்கே இருக்கோ அங்கே அருகில் இருக்க ஏதாவது மூணு பேங்க் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணி அந்த பேங்க்கில் வந்து education loan நீங்கள் அப்ளை பண்ண முடியும். முக்கியமாக இதில் அப்ளை பண்ணுறதுக்கு நீங்கள் அந்த பேங்க்கில் வந்து அக்கௌண்ட் வச்சுருக்கணும். அப்படின்னா தான் உங்களுடைய ப்ரெஃபரன்ஸில் மூணு பேங்க்கு கொடுக்கலாம். ஒரு பேங்க்கில் வந்து லோன் ஒரு வேளை ரிஜெக்ட் ஆயிடுச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த அப்ளிகேஷன் வந்து ரெண்டாவது பேங்க்குக்கு வந்து ஃபார்வர்ட் ஆகிடும். இந்த வித்யாலட்சுமி போர்ட்டல் அப்படிங்கிறது கவர்மெண்ட்டால் உருவாக்கப்பட்ட போர்ட்டல். இதில் வந்து நீங்கள் லோன் வந்து அப்ளை பண்ணீங்க அப்படின்னா அதை வந்து வித்தவுட் எனி ப்ராப்பர் ரீசன் பேங்க்கால் உங்களுடைய எஜுகேஷன் லோனை ரிஜெக்டும் பண்ண முடியாது. எவ்வளோ வந்து education loan வந்து நம்மளால் வாங்க முடியும் அப்படின்னு பார்க்கலாம். education loan வந்து இவ்வளோ தான் வாங்கணும் அப்படின்னு கிடையாது. ஒவ்வொருத்தவங்களுக்கும் வந்து எவ்வளோ எக்ஸ்பென்சஸ் ஆகுதோ அதை பொறுத்து தான் education loan வந்து கொடுக்குறாங்க. மொத்தமாக நம்மளுடைய கல்வி செலவு எவ்வளோ ஆகுதோ அதோட அமௌண்ட்டு ப்ளஸ் அதில் வந்து பாதி அமௌண்ட் வந்து மற்ற பர்பஸ்க்காக, அதாவது வந்து இப்போ டியூஷன் ஃபீஸ் வந்து ஃபிஃப்டி தௌசண்ட் ஆகுது அப்படின்னா இன்ட்டு ஒன் பாயிண்ட் ஃபைவ் ஒரு செவன்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வந்து லோன் அமௌண்ட்டாக வந்து நமக்கு வந்து கொடுப்பாங்க. அந்த எக்ஸ்பென்சஸை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து எஜுகேஷன் லோனாகவும் மீதி இருக்க பணத்தை வந்து நீங்கள் வந்து உங்களுடைய சொந்த முதலீடாகவும் போட்டு நீங்கள் வந்து காலேஜை கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி இருக்கும். கல்வி கடன் வாங்குறதுக்கு நம்மளுடைய சொந்த முதலீடு வந்து ஏதாவது போடணும் அப்படின்னா நாலு லட்ச ரூபாய் வரைக்கும் வந்து எந்த சொந்த முதலீடும் இல்லாமல் முழு தொகையுமே வந்து education லோனாக வாங்கிக்க முடியும். நாலு லட்ச ரூபாய்க்கு மேலே போகுது அப்படின்னா இந்தியாவில் நம்ம படிக்கிற மாதிரியா இருந்தால் அஞ்சு சதவீதம் வந்து சொந்த கை காசு வந்து போடணும். அப்ராடில் படிக்கிற மாதிரியா இருந்தால் குறைந்தபட்சம் வந்து பதினஞ்சு பர்சன்டேஜ் சொந்த முதலீடு வந்து போட்டிருக்கணும். education loan apply பண்ணுறதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்னால் தேவை அப்படின்னா ஸ்டூடெண்ட்டோடதை பார்க்கலாம். மூணு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, அவங்களுடைய Aadhaar card, PAN card, tenth, eleventh, twelfth mark sheet, T C, caste certificate, எந்த காலேஜில் அவங்க வந்து ஜாயின் பண்ணுறாங்களோ கவுன்சிலிங் மூலமாக ஜாயின் பண்ணுற மாதிரியா இருந்தால் அட்மிஷன் லெட்டர் கொடுப்பாங்க. அது கூட சீட் அலாட்மெண்ட் காப்பியும் வந்து கிடைக்கும். டைரெக்டாக காலேஜ் ஜாயின் பண்ணுற மாதிரி இருந்தால் வெறும் அட்மிஷன் லெட்டர் மட்டும் இருக்கும். அப்புறம் எவ்வளோ எக்ஸ்பெண்டிச்சர் வந்து என்னென்ன ஃபீஸ் வந்து அந்த காலேஜில் வாங்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு போனஃபைட் சர்டிஃபிகேட் அப்படின்னு சொல்லிட்டு மொத்தமாக எவ்வளோ கோர்ஸ் பீரியட் இருக்கோ அந்த மொத்த வருஷத்துக்கு எவ்வளோ எக்ஸ்பென்சஸ் ஆகும் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணி போனஃபைட் சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. காலேஜோட ஐடி கார்டு, ஒருவேளை காலேஜில் ஜாயின் பண்ணிட்டோம் அப்படின்னா காலேஜோட ஐடி கார்டு ஜெராக்ஸ், இது எல்லாமே வந்து ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து நம்ம வந்து சப்மிட் பண்ணணும்.
இதுவே பேரண்ட்டாக இருந்தாங்க அப்படின்னா கம்பல்சரி வந்து எஜுகேஷன் லோனில் ஸ்டூடெண்ட்டு அவங்களோட பேரண்ட்டும் சேர்த்து தான் லோன் வாங்க முடியும். அதனால் பேரண்ட்டு என்னென்ன டாக்குமெண்ட்னா வந்து கொடுக்கணும் அப்படின்னா பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ மூணு, Aadhaar card, PAN card, ration card xerox, income certificate, அதாவது தாசில்தார்கிட்ட இருந்து மீ சேவா மூலமாக அப்ளை பண்ணி வாங்கிய இன்கம் சர்டிஃபிகேட்டு. அவங்களுக்கு வருமானம் வந்து எது மூலமாக வருது, இப்போ விவசாய வருமானம் வருது அப்படின்னா அவங்களுக்கு நிலம் இருந்தது அப்படின்னா அந்த நிலத்தோட சிட்டா, அல்லது ஏதாவது தொழில் பண்ணுறாங்கன்னா அந்த தொழிலுக்கு ஏதாவது வந்து சான்றிதழ் அவங்க வச்சுருந்தாங்கன்னா அந்த தொழிலுக்கான சான்றிதழ் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய வருமானம் எது மூலமாக வருதோ அது சம்மந்தப்பட்ட அத்தாட்சி, இது எல்லாமே வந்து பேரண்ட்டுக்கு கொடுக்குற மாதிரி இருக்கும். எஜுகேஷன் லோன் வாங்குறதுக்கு நம்ம வந்து ஏதாவது நிலத்தை அடமானமாகவோ அல்லது தங்கத்தை அடமானமாகவோ அந்த மாதிரி ஏதாவது கொடுக்கணுமா அப்படின்னா மெரிட் கோட்டாவில் வந்து நம்ம வந்து காலேஜில் ஜாயின் பண்ணுறோம் அப்படின்னா ஏழரை லட்ச ரூபாய் வரைக்கும் லோன் வாங்குறதுக்கு எந்தவித அடமானமும் தர தேவையில்லை. ஏழரை லட்ச ரூபாய்க்கு அதிகமாக நம்ம வந்து லோன் அப்ளை பண்ணி வாங்கணும் அப்படின்னா கம்பல்சரி வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ், அதாவது வந்து பத்து லட்ச ரூபா லோன் வாங்குறீங்க அப்படின்னா பத்து லட்ச ரூபாய்க்கு மதிப்பீடு உள்ள உங்களுடைய வீடையோ அல்லது நிலத்தையோ அடமானம் வச்சு தான் லோன் வாங்க முடியும். மேனேஜ்மெண்ட் கோட்டா அப்படின்னா வந்து நாலு லட்ச ரூபா வரைக்கும் எந்தவித கொலாட்ரல் செக்யூரிட்டியும் கொடுக்க தேவையில்ல. நாலு லட்ச ரூபாய்க்கு மேலே வந்து நம்ம லோன் அப்ளை பண்ணுறோம் அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து அடமானம் வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும்.
ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அப்ராக்சிமேட்டாக கனரா பேங்க் வந்து டென் பாயிண்ட் ஃபோர் ஜீரோ பர்சன்டேஜும், Bank of India ten point seven five, Indian Overseas பேங்க்கும் ten point seven five, Punjab National Bank up to ten point three zero, Indian Bank வந்து nine point six zero, State Bank of India eleven point one five, Union Bank of India eleven point three zero, Bank of Baroda eleven point one five, Bank of Maharashtra ten point nine five இந்த மாதிரி ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து சார்ஜ் பண்ணுறாங்க.
அந்த பணத்தை வந்து நம்ம கையில் வந்து கொடுப்பாங்க அப்படின்னு கேட்டால் நம்மளுக்கு வந்து கையில் பணம் கொடுக்க மாட்டாங்க. ஒருவேளை ஃபஸ்ட்டு வருஷத்துக்கான ஃபீஸை மட்டும் நீங்கள் கட்டிட்டு அதுக்கான பில்லு நீங்கள் வச்சுருந்தீங்க அப்படின்னா அதுக்கப்புறமேட்டு தான் நீங்கள் லோன் அப்ளை பண்ணுற மாதிரியா இருந்தது அப்படின்னா ஃபஸ்ட்டு வருஷ ஃபீஸை மட்டும் நீங்கள் வந்து திரும்ப உங்களுடைய வங்கி கணக்குலேயே வாங்கிக்க முடியும். அதுக்கப்புறமேட்டு வர வருஷங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா காலேஜோட பேரில் வந்து நேரடியாக டிடியாவோ அல்லது காலேஜோட அக்கௌண்ட்டுக்கு தான் வந்து லோன் பணத்தை உங்களுடைய கை பணத்தையும் சே சொந்த பணத்தையும் சேர்த்து மொத்த பணத்தையும் வந்து அனுப்புவாங்க. கை உங்களுடைய அக்கௌண்ட்டுக்கோ அல்லது வந்து உங்களுடைய கையிலேயோ எஜுகேஷன் லோனை வாங்க முடியாது. எஜுகேஷன் லோன் அமௌண்ட் வாங்கிட்டீங்க அப்படின்னா அதுக்கு அடுத்த வருஷம் வந்து லோன் வாங்கணும் அப்படின்னா அதுக்கு முன்னாடி உங்களுக்கு எத்தனை செமஸ்டர் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருக்கீங்களோ அதோட ப்ராக்ரஸ் ரிப்போர்ட்டோ அல்லது மார்க் ஷீட்டோ வந்து பேங்க்கில் சப்மிட் பண்ணியிருக்கணும். வாங்கின கல்வி கடனை எத்தனை வருஷத்துக்குள்ளே வந்து நம்ம வந்து திரும்ப செலுத்தலாம் அப்படின்னா பதினஞ்சு வருஷம் வந்து ரீபேமெண்ட் பீரியட் வந்து கொடுக்குறாங்க. இந்த ரீபேமெண்ட் பீரியட் அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய கோர்ஸ் பீரியட் இப்போ நாலு வருஷம் இன்ஜினியரிங் படிக்கிறோம் அப்படின்னா நாலு வருஷம் ஆகும். அது கூட ஒரு வருஷம் மாரட்டோரியம் பீரியட், ஒரு வருஷம் மொத்தம் அஞ்சு வருஷம் வந்து மாரட்டோரியம் பீரியட் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அஞ்சு வருஷத்துக்கு வந்து நம்ம எந்த ஒரு லோனோட இஎம்ஐயோ எதுவுமே கட்ட தேவையில்ல. இந்த அஞ்சு வருஷம் முடிஞ்சதுலேருந்து பதினஞ்சு வருஷம் வரைக்கும் வந்து லோனை திரும்ப செலுத்துறதுக்கு வந்து கொடுக்குறாங்க. education loan வந்து பேங்க்ல நம்ம வாங்குறதுனால வந்து சென்ட்ரல் செக்டார் இன்ட்ரெஸ்ட் சப்சிடி அப்படின்னு சிஎஸ்ஐஎஸ் அப்படின்னு ஒரு ஸ்கீமுக்கு கீழே வந்து education loan வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த ஸ்கீமுக்கு கீழே நம்ம எலிஜிபிள் ஆகுறோம் அப்படின்னா அதுக்கு நம்மளுடைய பேரண்ட்டோட ஒரு வருஷத்தோட வருமானம் வந்து நாலரை லட்ச ரூபாய்க்குள்ள இருக்கணும். நம்ம வாங்குற லோன் அமௌண்ட் வந்து ஏழரை லட்ச ரூபாய் வரைக்கும் வந்து கவரேஜ் வந்து பண்ணிக்க முடியும். அப்படி பண்ணுறப்போ கோர்ஸ் பீரியட், அதாவது இப்போ நாலு வருஷம் வந்து நம்ம படிக்கிறோம் அப்படின்னா அந்த நாலு வருஷத்துக்கான வட்டியை வந்து அரசாங்கமே வந்து கொடுத்துரும். நம்ம வந்து எந்த ஒரு வட்டியும் கட்ட தேவையில்ல. கோர்ஸ் காலேஜ் முடிச்சதுக்கு அப்புறமேட்டு நம்மளுடைய வட்டி வந்து கட்டணும் அப்படின்னா போதும். இந்த ஸ்கீம் வந்து பொதுவாக பொதுவாக வந்து பேங்க்ல இருக்க பேங்க்கே வந்து பார்த்துக்கும். உங்களுக்கு எலிஜிபிலிட்டி இருந்தது அப்படின்னா அவங்களே அப்ளை பண்ணி அவங்களே வந்து அதை ஃபாலோ பண்ணி உங்களுக்கு வந்து வருஷம் வருஷம் வந்து பணம் வர மாதிரி வந்து ஃபாலோ பண்ணிக்குவாங்க. education loan அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி என்னென்ன விஷயங்களெல்லாம் வந்து கவனத்தில் எடுத்துக்கணும் அப்படின்னா, முதல்ல வந்து ஸ்டூடெண்ட்டு அவங்களுடைய பேரண்ட் அவங்க ரெண்டு பேரோட சிபில் ஸ்கோர் வந்து நல்லா இருந்தால் மட்டும்தான் education loan தருவாங்க. அவங்க இதுக்கு முன்னாடி ஏதாவது கடன் எங்கேயாவது வாங்கிட்டு அதை சரியாக செலுத்தாமல் இருந்தது அப்படின்னா, ஓவர் டியூவாக இருந்தது அப்படின்னா சிபில் ஸ்கோர் கம்மியாக இருக்கும். அதனால் உங்களுடைய லோன் வந்து ரிஜெக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்து வந்து ரீபேமெண்ட் பீரியட் அப்படிங்கிறது இப்போ அஞ்சு வருஷம் அப்படின்னு நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த அஞ்சு வருஷம் அப்படிங்கிறது காலேஜ் முடிச்சு ஒரு வருஷம் அதுக்கப்புறமேட்டு தான் வந்து அந்த அஞ்சு வருஷம் வந்து கணக்கில் வரும். அதனால் காலேஜ் முடிச்சு ஒரு வருஷத்துக்கு அப்புறமேட்டு நீங்கள் வந்து இஎம்ஐ கட்டுறதுக்கு ரெடி ஆகிடணும். ஃபஸ்ட்டில் வந்து இவ்வளோ தான் எக்ஸ்பென்சஸ். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து காலேஜில் வந்து ஒரு வருஷத்துக்கு வந்து ஒரு லட்ச ரூபாய் ஆகுது அப்படின்னு சொல்கிறாங்க, நாலு லட்ச ரூபாய் தான் தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு education loan வாங்கிடுறீங்க. அதுக்கு அடுத்த வருஷம் வந்து ஏதாவது ஒரு சில காரணங்களால் வந்து ஃபீஸ் வந்து காலேஜ் ஃபீஸ் அதிகமாகுது அப்படின்னா அதை வந்து பேங்க் எந்த வகையிலையும் வந்து ஏற்றுக்க மாட்டாங்க. ஃபஸ்ட் கிராஜுவேட் ஸ்டூடெண்ட்டுக்கு டியூஷன் ஃபீஸ் வந்து பேங்க் வந்து லோனாக கொடுக்க மாட்டாங்க. கவர்மெண்ட்டே வந்து அதை சப்சிடியாக உங்களுக்கு கொடுத்துறதுனால ஃபஸ்ட்டு கிராஜுவேட் எக்ஸ்பென்சஸை வந்து உங்களுடைய லோன் அமௌண்ட்டில் கன்சிடர் பண்ண மாட்டாங்க. ஒவ்வொரு வருஷமும் உங்களுடைய செமஸ்டர் வந்து முடிஞ்ச உடனே அதோட மார்க் ஷீட்டை வந்து பேங்க்கில் சப்மிட் பண்ணணும். அப்படி சப்மிட் பண்ணதுக்கு அப்புறமேட்டு தான் அதுக்கு அடுத்த வருஷத்துக்கான ஃபீஸை வந்து பேங்க்லேருந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. அதனால் நீங்கள் வந்து ஒவ்வொரு வருஷமும் ஏதோ ஒரு வருடம் வந்து நீங்கள் ஃபெயில் ஆகிட்டீங்க அப்படின்னா அதுக்கு அடுத்த வருஷத்துக்கான லோன் அமௌண்ட் வந்து பேங்க்லேருந்து நீங்கள் வாங்க முடியாது. அதனால் நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து நல்லா படித்து பாஸ் ஆகி கரெக்டாக மார்க் ஷீட் சப்மிட் பண்ணிங்கன்னா தான் அடுத்தடுத்த வருஷங்களோட லோன் அமௌண்ட் வந்து பேங்க்கு ரிலீஸ் பண்ணும். காலேஜ் படித்து முடித்த உடனே கோர்ஸ் கம்ப்ளீஷன் சர்டிஃபிகேட் வந்து பேங்க்கில் மறக்காமல் வந்து சப்மிட் பண்ணிடணும். ஃபஸ்ட் இயர் ஃபீஸை மட்டும்தான் வந்து நீங்கள் ஒரு வேளை காலேஜில் கட்டிட்டீங்க அப்படின்னா அதை வந்து உங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு வந்து திரும்ப செலுத்துவாங்க.
இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து முக்கியமாக நீங்கள் வந்து கவனத்தில் எடுத்துக்கிட்டு education loan அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுடைய லோன் ரிஜெக்ட் ஆகாமல் நீங்கள் வந்து எளிதான முறையில் education loan முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். உங்களுடைய சந்தேகங்களை கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு யாருக்காவது தேவைப்படும் அப்படின்னா ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.